தான் ஆசை ஏன் ஆசைப்படக்கூடாது நூறு வருஷம் வாழணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா உங்க அப்பா ஆசைப்பட மாட்டாரா அதே ஆசை தான் எனக்கும் அது கொண்டு செல்றவங்களுடைய பொறுப்பு இருக்கிறத தான் ஞாபகப்படுத்தின தவிர எனக்கு எழுபது வயசாச்சு நூறு வருஷம் வாழணும்னா யார் வேலை செய்யணும் மூணு நாள் மீட்டிங் முடிஞ்சிருக்கு பல மண்டலங்களில் நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுறீங்க தமிழ்நாடு முழுவதுமாக மக்களின் வரவேற்பு எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் சொல்றாங்க அவங்க தன்னம்பிக்கையான அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நான் கேட்கல எது நடக்கும் சொல்லுங்க எது நடக்காதுன்னு சொல்லுங்க நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னதில் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு இதைத்தான் சொல்லியிருக்காங்க சில சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு அதையெல்லாம் சரி யாருமே இங்க செவன் அரசியல்வாதி கிடையாது அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு கட்சிக்கு முடிஞ்சா பண்ணிக்கிட்டு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அதை எங்களுக்கு தேர்தல் அதுன்னு வரும்போது ஏன் சினிமா கூட பார்க்க மாட்டாங்க அவங்க இந்த வேலை தான் உங்களுடைய அறிவுரை என்ன கட்சியை வலுப்படுத்துறதுக்கு தமிழகம் நீங்க